ஆப் ஒன்று போடுறாங்க. அந்த ஆப்ல வந்து டெய்லி அப்டேட்னு மாத்திக்கிட்டே இருக்காங்க. மாத்தி மாத்தி காம்ப்ளிகேட் பண்றான். நீங்க எக்ஸ்பீரியன்ஸை வச்சுக்கிட்டு அதை இன்னும் சுலபமாக்குவாங்கன்னு பாருங்க. ஏன் இன்னைக்கு வருவாய்த்துறை ஊழியர்கள் நாங்க எஸ்ஐஆர் பணிகளை மேற்கொள்ள மாட்டோம்னு ஏன் ஸ்ட்ரைக் பண்றான்? ஏன் ரெண்டு பேரு தற்கொலை பண்ணிட்டு செத்துருக்கான்? ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப கடுமையான ஒரு நெருக்கடி இப்ப பணிச்சுமையை வந்து ஊழியர்கள் மேல சுமத்துறாங்க, எந்த வித ட்ரைனிங் இல்லாம.
இப்ப இந்த ஃபார்ம் ஃபில் அப் பண்றதுல கஷ்டம் இருக்கு அப்படின்னு நீங்க சொல்றீங்களா?
எனவே தமிழ்நாட்டுல ஆமாங்க, நீங்க ஃபார்ம் பண்ணீங்க, ஃபில்அப் பண்ணீங்களா?
ம். ம்.
முதல்ல உங்களுக்கு ஃபார்ம் கொடுத்தாங்களா? நீங்க ஓட்டர் தானே, நீங்க ஃபார்ம் வாங்கியிருக்கீங்களா?
ஆமா. ம்.
நான் கேட்கிறேன் உங்களுக்கு, இயல்பாவே கேட்கிறேன்.
இல்ல.
அந்த ஃபார்மை நீங்க ஃபில்அப் பண்ணி பாருங்க.
அதான் எ இல்ல எங்க வீட்ல எங்க அப்பா, அம்மா வாங்குறாங்க.
அந்த ஃபார்மை ஃபில்அப்
ஏன்னா எ நான் எ ஆமா.
அதான் அந்த ஃபார்மை ஃபில்அப் பண்ணும் போது நீங்க உங்களுக்கான தகவல் என்ன கொடுக்கணும்?
ம்.
நீங்க வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டுல நீங்க கண்டிப்பா ஓட்டரா இருந்திருக்க மாட்டீங்க, இருபத்தி மூணு வருஷத்துக்கு முன்னாடி.
ம். ஆமா.
அப்போ உங்க அப்பாவோடைய ஓட்டர் டீட்டெயில் கொடுக்கணும். நீங்க உங்க அப்பா எந்த இடத்துல இருந்தார், ஓட்டரா இருந்தாருங்கிற டீட்டெயில் கொடுக்கணும்.
ம். ம். ஆமா.
அப்பா அம்மா பேரு, அப்பா அம்மாவோடைய voter ID card நம்பரு. நீங்க ஒரு மீடியால இருக்கிறீங்க, நல்லா படிச்சிருக்கீங்க, உங்களால் கூட உங்க பேரண்ட்டும் படிச்சிருப்பாங்க, கண்டிப்பா அவங்களுக்கு வந்து அதை கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் சுலபமா இருக்கலாம்.
ம்.
ஆனா அவங்களே கூட அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் அவங்க ஒரு ஆளோட டீட்டெயில்
ம். அந்த பாகம் எண், வரிசை எண் எடுக்கிறதுல அ சிரமம் இருக்கும்.
படி
எங்க, என்ன, ஏது அப்படிங்கிறது.
பெரிய பிரச்சனை இருக்கு. ரெண்டாயிரத்தி ரெண்டு டீட்டெயில போய் நீங்க அந்த ஆப்ல போய் பாருங்க.
ம்.
நீங்க voters dot N I C G O V dot I N அந்த ஒரு இது கொடுத்துருக்காங்க.
குடுத்திருக்காங்க.
அதுல போய் நீங்க பாத்தீங்கன்னா தான் தெரியும்.